மனித இதயத்தை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது human sacrifice. அது எங்கே என்ன ஏதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், இலகிய மனம் கொண்டவங்க இதை பார்க்க வேணாம், தவறுங்க. அதாவது இது பலியை பற்றி பார்க்க போகிறோம். அந்த பலிகளில் அந்த காலத்தில் வந்து உலகம் பூரா பலிகள் நடந்திருக்கு. கோயிலுக்கு வந்து கடவுளுக்கு காணிக்கையாக human sacrifice, அதாவது மனிதர்கள் வந்து பலியிடக்கூடியது நடந்திருக்கு. அதில் ஒரு வித்தியாசமான பலியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. அதாவது human sacrifice பலிகள் உலகளாவில் அங்கங்கே மத ரீதியாக பலிகள் நடந்துருக்குது ஒரு காலத்தில். அதில் பார்த்திங்கன்னா பலிகளில் இது ஒரு வித்தியாசமான பலியாக நடத்தப்பட்டிருக்குது. அதாவது aztec அப்படின்ற ஒரு கலாச்சாரம், aztec அப்படின்ற ஜனங்க அவங்க எங்கே வாழ்ந்துருந்தாங்கன்னா மத்திய mexico வில் வாழ்ந்துருந்தாங்க. அதாவது அமெரிக்க கண்டத்தில் மத்திய mexico வில் கிமு 2000 முதல் கிபி 900 வரை உச்ச நிலையாக செல்வாக்காக செழிப்பாக வாழ்ந்துருந்தாங்க. அவங்க வந்து வாழ்ந்துருந்த காலகட்டத்தில் அவங்க இயற்கையை கடவுளாக கும்பிட்டு இருந்திருக்காங்க. அதில் அவங்களோட முக்கிய கடவுள் யாருன்னா சூரியன். அந்த சூரியனை அவங்க மொழியில் ஹியூட்சிலோ போட்ஸ்லி அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கல்விக்கான கடவுளும் இருந்திருக்காங்க. அதாவது இவங்க கல்விக்கு முக்கியத்துவம் தந்து எல்லாரும் கட்டாயமாக கல்வி கற்றுக்கணும் அப்படின்னு இருந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா அவங்க கேலண்டர்ஸ் வச்சுருந்துருக்காங்க. கேலண்டரில் வந்து 365 நாள் ஒரு வருஷத்துக்குன்னு வச்சுருக்காங்க. கேலண்டரும் வானியல் சாஸ்திரமும் அதுக்கான படிப்பறிவுகளும் அவங்கக்கிட்ட வளர்ந்து இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க கல்விக்கு கடவுள் வச்சுருந்தாங்க. அந்த கடவுள் பார்த்திங்கன்னா இறக்கைகள் கொண்ட பாம்பு, அந்த கடவுளோட அடையாளம். கோயட்சால் கோட் அப்படின்றவங்க கல்விக்கான கடவுள். அதாவது இவங்க இயற்கை மழைக்கான கடவுளும் இயற்கை கடவுளும் கல்விக்கான கடவுளும் வச்சிருந்த ஒரு செழிப்பான நாகரிகமாக இருந்துச்சு. இவங்க கோயில் பார்த்திங்கன்னா பிரமிட் மாதிரி இருக்கும். அதாவது இப்போது மிச்சத்தில் நம்ம கோயிலுங்க வந்து பல நாகரிகத்தில் பார்க்கும்போது கோயிலுக்குள்ளே போனால் அங்கே சிலருக்கும் கும்பிடுவாங்க. கோயிலுக்குள்ளே போயிட்டு கடவுளை பார்க்குற மாதிரி இருந்தது அந்த சிலைகள் வழிபாடில். ஆனால் இவங்க கோயில் பார்த்திங்கன்னா பிரமிட் மாதிரி மலை மாதிரி கோயில் கட்டுவாங்க. அந்த கோயிலுக்கு வந்து 3 பக்கமும் படிக்கட்டு நல்லா பிரம்மாண்டமாக பெரிய படிக்கட்டு வச்சுருப்பாங்க. அந்த படிக்கட்டு ஏறி மேலே போனாங்கன்னா மேல் இடத்துல வந்து பெரிய மேடை இருக்கும். அங்கிருந்தால் இவங்க சூரியனை கடவுளாக கும்பிட்றனால வானத்துலேருந்து அந்த சூரியன் இவங்களை பார்க்குற மாதிரி, இவங்க சூரியனை பார்க்குற மாதிரி இவங்க மேலே ஏறி அமைச்சு அங்கே பூஜை பண்ணுறதும் இவங்க சாங்கியங்கள் செய்கிறதும் நடத்துகிறதும் இவங்க நடத்தியிருந்தாங்க. ஹியூசிலோ போட்ஸ்லி அப்படின்ற அந்த சூரிய கடவுள் தான் இவங்களுக்கு வந்து முக்கியமான கடவுள். அவருக்கு வந்து பல கோயில்கள் கட்டிருக்காங்க அந்த பிரமிட் மாதிரி. அதில் அந்த சூரிய கடவுளுக்கு வந்து பலியிடுவதற்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போர்க்கைதிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த போர்க்கைதிகளை வந்து இவங்க நேரடியாக பலியிட மாட்டாங்க. அந்த போர்க்கைதிகளை இவங்க வந்து தயார் செய்வாங்க. அதே மாதிரி பலவிதமான பலிகள் இருந்தாலும் இவங்க வந்து மேக்சிமம் வந்து இந்த போர்க்கைதிகளை பலியிடுறத பண்ணியிருந்திருக்காங்க. அந்த போர்க்கைதியில் வந்து சாதாரண நோய்வாய் வந்தாலோ அது மாதிரி ஆளெல்லாம் இல்லை ஊனமாக இருக்கிறோ நோய் வந்தாலோ இது மாதிரி ஆளுங்கள்லாம் நோஞ்சானாக இருக்கிறாலோ இது மாதிரி ஆளுங்களெல்லாம் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஹியூமன் சாக்ரிஃபைஸ்க்கோசரம் இவங்க போர்க்கைதிகளை தேர்ந்தெடுத்தாங்கன்னா நல்ல வாட்ட சாட்டமான திடகார்த்தமான ஒரு ஆளை தேர்ந்தெடுப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு ஆளை தான் தேர்ந்தெடுப்பாங்கன்னு கிடையாது. ஒரு நேரத்தில் ஒரு பலி தான் ஒரு ஆளை தான் கொடுப்பாங்கன்ற மாதிரிலாம் கிடையாது. இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஆளை வந்து ஒரு வருஷம் அவங்களுக்கு ராஜ உபச்சாரம் நடக்கும், நல்லா போஷிவிக்குவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ராஜ விருந்து, அவங்களுக்கு நல்லா இன்பமாகவும் அவங்க செழிப்பாகவும் நல்லா நிம்மதியாகவும் இருக்கிற மாதிரி படுக்க சாப்பாடு, அவங்களுக்கு என்னென்ன கேட்குறாங்களோ அது மாதிரி அவங்களுக்கான வசதிங்க நல்ல செழிப்பாக வளர்க்குற மாதிரி அந்த போர்க்கைதியை வந்து இவங்க அதான் காணிக்கையாக இது பண்ணுறதுக்கு தேர்ந்தெடுத்துருக்காங்க இல்லைங்களா. அந்த கைதியை வந்து இவங்க நல்லா செழிப்பாக வளர்ப்பாங்க ஒரு வருஷத்துக்கு. அதாவது அவர் விரும்பப்படுற உணவுகளை தருவாங்க, உயர்ந்த உணவுகளை தருவாங்க, நல்ல ஆடைங்க, அவர் நல்லா தூங்குறதுக்கான மெத்தைங்க, அது மாதிரிலாம் நல்லா இருக்கும். இதோட உச்சக்கட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருஷத்தில் கடைசி அந்த 4 மாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 4 மாதம் வந்து அவருக்கு அழகிங்களையும் இளம் பெண்களையும் கூட அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அவர் அந்த கடைசி 4 மாதங்கள் பார்த்திங்கன்னா அழகிகளோட கழிப்பார். அந்த அளவுக்கு வந்து அவர் சந்தோஷமாக நல்லா இருக்கிற மாதிரி அந்த ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா அவருக்கு நல்ல ராஜ உபச்சாரம் தான். அந்த புறத்தில் இருக்கிற மாதிரியும் நல்ல செழிப்பான சாப்பாடும் எல்லாரும் பார்த்துக்கிறதுக்கும் கேட்குறதுக்கெல்லாம் நல்ல உபச்சாரம் பண்ணுறதுக்கும் எல்லாரும் நல்ல செழிப்பாக அவரை பார்த்துப்பாங்க. அவரும் நல்ல செழிப்பாக இருப்பார். அதான் இதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா கடவுளுக்கு இவங்க காணிக்கையாக இது பண்ணும்போது வந்து ஒரு நோய்வாய்ப்புற்றவரோ ஒரு உதமித்தவரையோ அது மாதிரிலாம் கடவுளுக்கு வந்து உதமித்ததை காணிக்கையாக இது பண்ணக்கூடாது. அது வந்து கடவுள் அது கோச்சிக்கினார்னா என்ன பண்ணுவார் நினைப்பாங்களோ என்ன காரணமோ அங்கே மட்டும் இல்லை, அதான் ஹேஷ்டேக் அந்த கலாச்சாரத்தில் மட்டும் இல்லை, உலக கலாச்சாரத்தில் நிறைய இடத்துல வந்து நல்ல செழிப்பான ஒரு இதுவை தான் பலி கொடுப்பாங்களே தவிர நோய்வாய்ப்பட்டதோ ரொம்ப மோசமான இதுவோ தரதில்லை. அதனால தான் இவங்க வந்து அந்த ஒரு வருஷமாக அவரை நல்லா செழிப்பாக அவருக்கு தேவையான செஞ்சு அவரை நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு வருஷம் கடைசியாக என்ன பண்ணுவாங்க, இவங்க ஒரு நல்ல நாளை குறிப்பாங்க. நல்ல நாளை குறித்து என்ன பண்ணுவாங்க, அவருக்கு நல்ல அலங்காரம் பண்ணி அவரை ஊர்வலமாக ஊர் ஜனங்கள்லேருந்து எல்லாரும் கூட்டின்னு கோயிலுக்கு போவாங்க. கோயிலில் போனாங்கன்னா கோயில் மேலே அந்த பிரமிட் மாதிரி இருக்கிற கோயில் மேலே ஏறி அந்த இடத்துலேருந்து மேடை மேலே அவரை படுக்க வைப்பாங்க. மத குருமாருங்க அங்கே இருப்பாங்க. இதில் என்ன பண்ணுவாங்க, அவரை வந்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபரை வந்து இவங்க கை கால்லாம் ஒரு 5-6 பேருக்கு நல்லா கெட்டிமாக பிடிச்சிப்பாங்க அசையாத மாதிரி. அந்த மதகுரு என்ன பண்ணுவார், ஹியூச்சிலோ போட்ஸ்லி அப்படின்ற அந்த சூரிய கடவுளை இவர் வேண்டி என்ன செய்வாருன்னா, அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரோட மாற பிளந்து உள்ளே இருக்கிற துடிக்கிற இதயத்தை துடிக்கிறது மாதிரியே எடுத்து மேலே அந்த சூரியனுக்கு காட்டுவார். அந்த அவங்களோட பெருங்கடவுளுக்கு காட்டுவார். என்ன ஆகும், கொஞ்ச நேரத்தில் சூரியன் அவர் வந்து அந்த ஆத்மாவை அவர் எடுத்துக்கிறாரு. என்ன ஆகும், கொஞ்ச நேரத்தில் அந்த இருதயம் துடிச்சிட்டு நிற்கும். நின்ன உடனே கடவுள் வந்து பலியை ஏற்றுக்கிட்டாரு, அவர் வந்து அந்த ஆத்மாவை எடுத்துக்கிட்டாரு, திருப்தி அடைஞ்சிட்டாரு அப்படின்ற இதுவில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இருதயத்தை பக்கத்தில் ஒரு நெருப்பு எரிஞ்சுன்னு இருக்கும், அந்த நெருப்பில் இவங்க போட்டுருவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி ஒருத்தரை தான் இது மாதிரி human sacrifice வந்து பலியிடுவது. அதாவது இது வந்து ஒரு வினோதமான பலியிடும் முறை. இதில் இது மாதிரி பலியிடுவது வந்து ஒருத்தரை தான் பலியிடுவாங்கன்னு கிடையாது. ஆக்சுவலாக ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களை இவங்க பலி கொடுப்பாங்க. ஹியூசிலோ போஸ்லி அப்படின்ற சூரிய கடவுளுக்கான கோயிலை வந்து இவங்க புதுப்பிச்சாங்க. எப்போது? 1487. அப்போது அந்த கோயிலை வந்து கடவுளுக்கு சமர்ப்பிப்பதும் அந்த கோயில் திறக்கிறதும் செயல்படுறதும் ஆரம்பிக்கிற அந்த நாளில் இவங்க வந்து இது மாதிரி துடிக்கும் இருதயத்தை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறது, பலியிடுவது வந்து இவங்க செஞ்சாங்க. அதில் இவங்க அர்ப்பணிக்கப்பட்டது பார்த்திங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பலி கொடுக்கப்பட்டவர்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 கைதிகள், 20,000 கைதிகளை இந்த முறையில் இவங்க வந்து பலி கொடுத்துருக்குறாங்க.
ஸ்பெயின் படையெடுப்பில் ஆஸ்டெக் நாகரிகம் அடியோடு அழிந்தது.
அதாவது பலிகள் வந்து உலகத்தில் வந்து பரவலாக அந்த காலத்துலேருந்து நிறைய இடத்துல விதவிதமான வகையில் நடத்தப்பட்டிருந்த விஷயம். இதில் இந்த விஷயம் ஒரு வினோதமாக இருந்ததுனால அதை சொல்லலான்ட்டு. ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.